ஆகவே இந்த நாளிலும் ஒரு 3 காரியங்கள் கர்த்தர் எந்தெந்த வகைகளிலெல்லாம் ஜனங்களை மீட்டெடுக்கும்படியாக வாஞ்சிக்கிறார். இப்போ எழும்ப வேண்டிய அநேகர் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், கர்த்தருக்காக எழும்பி நிற்கக்கூடியவர்கள். ஆமென். ஒரு கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டமாய் காணப்படுகிறது? முதலாவதாக அநேகருடைய வாழ்க்கையில் இன்றைக்கு காணப்படுகிறது எழும்ப முடியாதபடி இருக்கக்கூடிய காரியம் சோர்வு. எழும்பி நான் ஆண்டவருக்காக பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி நான் வாஞ்சிக்கிறேன். ஆனால் என்னால் எழும்ப முடியாதபடி ஒரு சோர்வு என்னை முழுவதுமாக பலவீனப்படுத்தி கொண்டே இருக்குது ஐயா. ஒரு சோர்வு என்னை ஆட்கொண்டு இருக்கிறது. நான் கர்த்தருக்காக அதிகமாய் ஊழியம் செய்ய வேண்டும், எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிக்கிறேன். ஆனால் என்னால் ஊழியத்தை செய்ய முடியல, கர்த்தருக்காக எழும்ப முடியல. காரணம், சோர்வு என்னை முழுவதுமாக பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே தான் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், அவர் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறாராம். வேத புஸ்தகத்தில் ஒரு தீர்க்கதரிசியை குறித்து நம்ம வாசிக்கலாம். 1 ராஜாக்களின் புஸ்தகத்தில் நாம் வாசிக்கும் பொழுது 19ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, 1 ராஜாக்களின் புஸ்தகம் 19:4 அவர் சொல்லும் பொழுது, அவன் வனாந்திரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூரைச்செடியின் கீழ் உட்கார்ந்து நான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூரைச்செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரைபண்ணினான். ஒரு வல்லமையான ஒரு ஊழியத்தை செய்த கர்த்தருடைய தீர்க்கதரிசி எலியா. ஆமென். கர்த்தருக்காக வைராகியம் பாராட்டின எலியா, வெகு பக்தி வைராகியமாய் இருந்த ஒரு மனுஷன், பாகால் தீர்க்கதரிசிகளை எல்லாம் கொன்று போட்டவன், வானத்திலிருந்து அக்னியை இறக்கினார். ஆமென். கர்த்தர் யெகோவா தேவனை மறந்திருந்த சூழ்நிலைகள், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து எங்களை கொண்டு வந்த அந்த யெகோவா தேவனையே மறந்து ஜீவித்த நாட்கள் அந்த நாட்கள். அப்படிப்பட்ட நாட்கள்ல தான் கர்த்தர் இந்த எலியாவை எழும்ப பண்ணுகிறார். இந்த எலியாவின் மூலமாக பாகால் தீர்க்கதரிசிகள் முழுவதுமாக அழித்து போடுகிறார். வானத்திலிருந்து அக்னி இறங்கினது. ஆமென். வந்திருக்கிற கர்த்தருடைய ஜனமே, அன்றியும் என் வாக்கின்படியே அன்றி பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் வானம் ஆமென். ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசி, ஒரு கர்த்தருடைய மனுஷனுடைய வார்த்தைகளை கனப்படுத்துகிறார். ஒரு 3 வருஷம் 6 மாதம் வானத்தை அடைத்து போட்டார். ஆமென். பனியும் மழையும் பெய்யாதபடிக்கு ஒரு பஞ்ச நாட்கள் வந்தது. அந்த நாட்களில் ஆமென் நடைபெற்ற காரியங்களை எல்லாம் நாம் வாசிக்கிறோம். அந்த 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் முழுவதுமாக. ஆமென். வந்திருக்கிற கர்த்தருடைய ஜனமே, ஒரு மிகப்பெரிய எழுப்புதலை கர்த்தர் அந்த இடத்தில் கட்டளையிட்டார். எல்லாரையும் கொன்று போட்டார்கள். கர்த்தர் மழையை கட்டளையிட்டார். அதன் பின்பதாக யேசபேல் என்கிற ஆமென் ஒரு ஆகாப்புடைய மனைவி சொன்ன அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரே ஒரு வார்த்தையின் நிமித்தமாக, யேசபேலுடைய வார்த்தையின் நிமித்தமாக ஒரு வல்லமையான ஊழியத்தை செய்த மனுஷனுடைய வாழ்க்கையில் ஒரு சோர்வு. ஆமென். அவர் உடனடியாக அவர் செபிக்கிற ஒரு காரியம், வனாந்திரத்தில் ஒரு நாள் பிரயாணம் பண்ணிட்டு அவர் போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று சொல்லி அவர் செபிக்கிறார். கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். ஆமென். இதே போல கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய ஜனமே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட சோர்வுகள் இருக்கலாம். ஆமென். எழும்பி பிரகாசிக்க வேண்டிய நீங்கள் ஆண்டவரே, ஆமென், நம்முடைய வாழ்க்கையில் அல்லது ஊழியத்தின் பாதைகளில் வருகிற நெருக்கங்கள், மற்றவர்கள் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு மனமொடிந்து போயிருக்கலாம். ஆண்டவரே, நான் மற்றவர்களுடைய ஆசீர்வாதத்திற்காக தான் என்னை ஜெபித்து கொண்டிருக்கிறேன் ஐயா, என்னை குறித்து ஜனங்கள் இப்படியெல்லாம் தவறாய் பேசிக்கொண்டு இருக்கிறார்களே, நான் ஆமென் இந்த ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிக்கிறேன், ஆனால் இந்த ஜனங்கள் என் மீது கற்களை எறிந்து கொண்டு இருக்கிறார்களே என்று சொல்லி நீங்களும் கூட சோர்ந்து போயிருக்கலாம். ஆமென். நீங்கள் என்றைக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாக, ஆமென், கர்த்தர் மற்றவர்களுக்கு புரோஜனமுள்ள ஒரு பாத்திரமாய் கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டு இருக்கிறார் என்று சொன்னால், மற்றவர்கள் பேசுகிற காரியங்களை குறித்து நீங்க என்ன பண்ணக்கூடாது, காதில் வாங்கவே கூடாது. ஆமென். அந்த வார்த்தைகளை உடனடியாக நீங்க என்ன பண்ணணும், தூசியை உதறிவிட்டு எழும்புவது போல ஆமென் உதறி தள்ள வேண்டும். இப்போ பெரிய ஒரு வல்லமையான ஒரு ஊழியத்தை செய்த ஒரு தீர்க்கதரிசி ஒரு சோர்வு வந்ததன் நிமித்தமாய் ஆமென் எழும்ப முடியாதபடிக்கு நித்திரை, ஆமென், அவர் நித்திரை செய்து கொண்டிருந்தார். ஆமென். போதும் என் ஆத்துமா, என் ஊழியம் போதும் ஐயா, என் ஊழியம் போதும், இதோடு என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், என் பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் அல்ல. ஒரே ஒரே வார்த்தை, அந்த ஒரே ஒரே வார்த்தை நிமித்தமாக ஒரு தீர்க்கதரிசியுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சோர்வு, என் ஊழியமே எனக்கு போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் சோர்ந்து போனார். வந்திருக்கிற கர்த்தருடைய ஜனமே, ஊழியத்தின் பாதையில் பலவிதமான மனிதர்கள், ஆமென், உங்கள் நிமித்தமாய் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள் உங்களுக்கு விரோதமாய் பேசும் பொழுது, ஆமென், உங்களுக்கு விரோதமாய் கற்களை எறியும் பொழுது, ஆமென், ஆண்டவருடைய சமூகத்தில் ஆமென் நீங்கள் ஜெபிப்பது நல்லது. ஜெபிப்பது நல்லது மாத்திரமல்ல, அந்த நேரத்தில் நல்ல கர்த்தரை மகிமைப்படுத்தி ஆமென் நல்ல துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து ஆமென் யார் உங்களை அதிகமாய் உங்கள் மீது கற்களை எறிந்தார்களோ அவர்களை ஆசீர்வதித்து, மனதார ஆசீர்வதித்து, ஆமென் ஆண்டவரை அவர்கள் அறியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்களையா என்று சொல்லி ஆமென் அவர்களை ஆசீர்வதித்து, மனதார ஆசீர்வதித்து, தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் மனதார ஆமென் இந்த காரியத்திலிருந்து நீங்கள் மீண்டு வரும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார்.
ஆமேன். சோர்வினால் நீங்கள் ஜெபிக்காமல் இருக்கலாம், வேதம் வாசிக்காமல் இருக்கலாம், அவர்கள் சொன்ன வார்த்தைகள் மறுபடி மறுபடி உங்களுடைய செவிகளில் வந்து விழுந்து கொண்டே இருக்கலாம். ஏனையா நான் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன், ஆமேன், இந்த சோர்வு என்னை அதிகமாய் பலவீனப்படுத்தி கொண்டிருக்கு, இந்த ஜனங்களுக்காக தானே இத்தனை நாட்கள் நான் உபவாசம் இருந்தேன், இப்படிப்பட்ட ஊழியங்களை எல்லாம் செய்தேன், நித்திரை இல்லாதபடிக்கு பசி பட்டினியோடு கூட இந்த ஜனங்களுக்காக ஜனங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக விழுந்து கிடந்தேனே, இந்த ஜனங்கள் எனக்கு விரோதமான காரியங்களை பேசிக் கொண்டிருக்கிறாங்களே. சோர்ந்து போகாதீங்க. நிச்சயமாய் அவர் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிற தேவன். கர்த்தர் உங்களை எழும்பி பிரகாசிக்கும்படியாக அழைத்திருக்கிறார். ஆமேன். எழும்பி பிரகாசிக்க வேண்டிய நீங்கள் சோர்ந்து அமர்ந்திருந்தது போதும். ஆமேன். நித்திரை செய்து இளைப்பாறினது போதும். மறுபடியுமாய் அந்த கர்த்தருடைய அன்புக்கு நேராக திரும்பி வாங்க. கர்த்தர் உங்களை மறுபடியுமாக எடுத்து ஆமேன் நிறுத்துவார். எந்த ஜனங்கள் உங்களுக்கு முன்பதாக கற்களை எறிந்தார்களோ அதே ஜனங்களுக்கு முன்பதாக கர்த்தர் தம்முடைய வல்லமையை உங்களை கொண்டு விளங்க பண்ணுவார். ஆமேன். நீங்களும் கர்த்தருடைய ஊழியக்காரன் என்பதை மற்றவர்கள் ஆமேன் உங்கள் மற்றவர்களுடைய நாவுகள் அறிக்கை செய்யும். உண்மையான தேவனுடைய மனுஷி மனுஷி என்று எந்த நாவுகள் எல்லாம் குற்றப்படுத்தினதோ அதே நாவுகள் ஆமேன் உங்களை குறித்த சாட்சிகளை கர்த்தர் எழும்ப பண்ணுவார். ஆமேன். ஒரு யேசபேலுக்கு பயந்து, ஒரு யேசபேலுடைய வார்த்தைக்கு பயந்து சூரைச்செடியில் நித்திரை செய்த எலியா, நித்திரை செய்த எலியா. அதே போல இன்றைக்கு நீங்களும் கூட உங்க வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சூறை செடிகள் வந்திருந்தால் நீங்க எழும்ப வேண்டியது அவசியமாய் காணப்படுகிறது. காரணம், நான் யாரை அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான். ஆமென். நம்முடைய குடும்பத்தின் வேலைகளை செய்வதற்காக கர்த்தர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொள்ளவில்லை. அல்லது ஒரு ஆமேன் ஒரு சின்ன காரியத்தை செய்வதற்காக கர்த்தர் உங்களையும் என்னையும் அழைக்கவில்லை. கர்த்தர் உங்களை கொண்டு ஆமேன் மிகப்பெரிய ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். ஒரு மிகப்பெரிய காரியத்தை செய்யும்படியாக கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆமேன். ஆகவே மோசேயை போல கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படியாய் அழைக்கப்பட்டிருக்கிற கர்த்தருடைய தாசனை நீ எழும்பி கர்த்தருக்காக பிரகாசிக்க வேண்டியவன். ஆமேன். நீ எழும்பு, நீ கட்டப்படுவாய். ஆமேன். கர்த்தர் உன்னை நிலைப்படுத்துவார். கர்த்தர் உன்னை உயர்த்தி கனப்படுத்துவார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஆமேன் நிச்சயமாக உன் மீது இறங்கும். கர்த்தர் வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். கைவிடுக. ஆமேன். அவர் ஒரு மனிதன் அல்ல, நிச்சயமாய் அவர் உன்னை தூக்கி நிறுத்துவார். செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஆமேன். நித்திரை செய்து இளைப்பாறினது போதும். கர்த்தருடைய தூதன் எலியாவை எழுப்பினார். ஆமேன். ஒரு தழலினால் சுடப்பட்ட அடையும் தண்ணீரும் இருந்தது. கர்த்தருடைய தூதனை உடனடியாக அனுப்பினார். அதே போலதான் சோர்ந்து போய் இருக்கும் பொழுது, விடாய்த்து இருக்கும் பொழுது, பலனற்றவனாய் பலன் குன்றி போய் இருக்கும் பொழுது கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்புவார். எதற்காக? உங்களை எழுப்பும்படியாக, உங்களை மறுபடியுமாய் நிலைநிறுத்தும்படியாய் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் எழுப்புவார். ஆமேன். அப்ப எலியாவுக்கு கர்த்தர் தூதன் ஆமேன் வந்து எழுப்பினார். எழுப்பி ஆமேன் அவர் சொன்ன காரியம், நீ எழுந்திரு, நீ எழுந்திரு. அந்த 5ஆம் வசனம், சூரைச்செடியின் கீழ் படுத்து நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி எழுந்திருந்து போஜனபானம் பண்ணு, போஜன பானம் பண்ணு.
ஆமென். அப்ப போஜனம் பானம் மறுபடியுமாக விழித்து பார்க்கிற பொழுது இதோ தழலில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்பவும் படுத்து கொண்டான். ஆமென். முதலாவதாக ஒரு தூதன் வந்தவரை தட்டி எழுப்பி அவருடைய தலைமாட்டியில் இருந்த அந்த சுடப்பட்ட அடையும் பாத்திரத்தின் தண்ணீரையும் ஆமென் அவர் புசித்து மறுபடியுமாய் படுத்து கொண்டாராம். கர்த்தர் விடவே இல்லை, கர்த்தர் விடவே இல்லை. இரண்டாவது விசை தம்முடைய தூதனை அனுப்புகிறார். அப்ப அந்த சோர்விலிருந்து எழும்ப ஆமென் நீங்கள் முயற்சிக்கலாம். ஆனா அந்த வார்த்தைகள் உங்களை ஆமேன் மேற்கொண்டபடியினால் மறுபடியுமாக அவர் ஆமேன் நித்திரை பண்ணினார். ஆனா ஆண்டவர் விடவே இல்லை. ஆமேன். கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரன் மூலமாக, ஊழியக்காரி மூலமாக எந்த காரியத்தை செய்ய வேண்டுமோ அந்த காரியத்தை செய்து முடிக்கிற வரைக்கும் அந்த ஊழியனை ஊழியக்காரியை கர்த்தர் விடவே மாட்டார். உங்களை கொண்டு அவர் என்ன செய்ய வேண்டும் அந்த காரியத்தை செய்து முடிக்கிற வரைக்கும் கர்த்தருடைய ஆமேன் ஆவியானவர் உங்களை ஏவி எழுப்பிக் கொண்டே தான் இருப்பார். இப்ப இரண்டாவது முறையும் கர்த்தருடைய தூதன் அவரை தட்டி எழுப்பி போஜனபானம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். ஆமேன். இன்றைக்கு எலியாவை போல ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே போதும் ஐயா என் ஊழியம், ஆமேன் அழைக்கப்பட்ட ஆமேன் உமக்காக ஊழியம் செய்தேன் ஐயா, எவ்வளவோ விதமான கடினமான பாதைகளிலும் உமக்கு ஊழியம் செய்தேன், இன்றைக்கு எனக்கு பலனற்று போய் வந்திருக்கிற ஐயா, என்னை தேற்றுவதற்கு யாரும் கிடையாது, என்னை கவனிப்பதற்கு யாரும் கிடையாது, இல்லை. ஆமேன். இரண்டாவது முறை கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி ஆமேன் எலியாவுக்கு சொன்ன ஒரு வார்த்தை, நீ பிரயாணம் பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம். ஆமேன். நீங்க நினைக்கலாம் ஐயா என் ஊழியம் இவ்வளவுதான், இல்லை, கர்த்தர் இன்னும் உங்க ஊழியத்தின் பாதைகளை எல்லைகளை கர்த்தர் விரிவாக்கும்படியாக வாஞ்சிக்கிறார். ஆமேன். சோர்ந்து போயிருக்கிற கர்த்தருடைய ஜனமே, எழும்ப விடாதபடிக்கு அந்த சோர்வில் ஆமேன் முழுவதுமாய் விழுந்து கிடந்திருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை முதலாவதாக விசை வந்தது பொழுதும் நீங்க சோர்ந்து போய் இருந்திருக்கலாம். இன்றைக்கு மறுபடி அந்த இரண்டாவது முறையும் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக, உங்களுக்கு நேராக. ஆமேன். காரணம் என்ன? நீ போக வேண்டிய, நீ பிரயாணம் பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். ஆமேன். கர்த்தர் மறுபடியுமாக உன்னை ஆயத்தப்படுத்தும்படியாக வாஞ்சிக்கிறார். ஆமேன். மாத்திரமல்ல, எலியா அந்த வார்த்தைக்கு ஆமேன் அவர் செவி கொடுத்தாராம். அவர் புசித்து குடித்து அந்த போஜன பான ஆமேன் போஜனத்தின் பலத்தினால் 40 நாட்கள் இரவும் பகலும் அவர் நடந்து ஓரேப் என்கிற தேவ பர்வதம். ஆமேன். அந்த போஜன பானத்தின் நிமித்தமாக இரவு பகல் 40 நாட்கள் ஓரேப் என்கிற அந்த தேவ பர்வதம் மட்டும் அவர் நடந்து போனாராம். வந்திருக்கிற கர்த்தருடைய ஜனமே, கர்த்தருடைய வார்த்தை ஆமேன் உங்களில் பற்றி எரியும் பொழுது உங்களுக்குள்ளாக ஆமேன் கர்த்தருடைய வார்த்தைகள் ஆமேன் கர்த்தர் சொல்ல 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 அந்த வார்த்தைகள் உங்களுக்குள்ளாக ஆமேன் நிரப்பப்பட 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 நீங்கள் ஒரு அக்னி பிழம்பாக மாறுவீர்கள். கர்த்தருக்காக ஒரு எழும்பி பிரகாசிக்கிறவனாய் பிரகாசிக்கிறவனாய் கர்த்தர் உங்களை மாற்றிக்கொண்டே இருப்பார். ஆமேன். அப்ப அந்த போஜன பானம் ஆமேன் கர்த்தருடைய ஆவியானவருடைய அபிஷேகத்தின் மூலமாக கர்த்தர் உங்களை ஆமேன் உருமாற்றிக் கொண்டே இருப்பார், உருமாற்றிக் கொண்டே இருப்பார். இந்த வார்த்தைகள் எல்லாம் உங்களை விட்டு அகன்று போகும்படி செய்வார்.
மாத்திரமல்ல, ஆமென், ஹல்லேலூயா, கர்த்தருடைய வல்லமை உங்களை முழுவதுமாய் நிரப்ப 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 நிரப்ப, ஆமென், 40 நாட்கள் இரவும் பகலும் ஓரேப் என்கிற தேவ பர்வதம் மட்டும் நடந்து போகும்படியான பலனை கர்த்தர் ஆமென் எலியாவுக்கு கொடுத்தார். ஆமென். இந்த நாளிலும் அப்படிப்பட்ட ஒரு தேவ பலம், தேவ வல்லமையை கர்த்தர் உங்களுக்கும் கொடுத்து, ஆமென், உங்களை கொண்டு கர்த்தர் பலத்த காரியங்களை செய்வார். ஆமென். சூறை செடியிலிருந்து எழுந்த ஆமென் எலியா மறுபடியுமாக போஜன பலத்தின் ஆமென் போஜனத்தின் பலத்தினால் அவர் எங்க போனாரா? ஓரேப் என்கிற தேவ பர்வதம் போய் அவர் செய்த காரியம், அங்கு ஒரு கெபியில் போய் உட்கார்ந்தார். ஒரு கெபியில் போய் ஆமென் சூறை செடியில் இருந்து எழுந்தார். இரண்டாவதாக அவர் போன இடம் ஆமென் ஒரு கெபியில் போய் அமர்ந்தார். ஆண்டவர் விடவே இல்லை, ஆண்டவர் விடவே இல்லை. எலியாவை விடாதபடிக்கு ஆண்டவருடைய வார்த்தை அங்கு உண்டாகி, எலியாவே உனக்கு என்ன காரியம், உனக்கு இங்கே என்ன காரியம், நான் எதற்காக உன்னை அனுப்புகிறேன், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். ஆமென். அப்ப கெபியில் வந்து அமர்ந்த எலியாவை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், உனக்கு இங்கே என்ன காரியம், இங்கே என்ன காரியம், நீ சூறை செடியிலிருந்து எழுந்து ஆமென் கெபியில் வந்து அமர்ந்திருக்கிறாயே, உனக்கு என்ன காரியம், என்ன காரியம்? அப்பதான் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். எலியாவுடைய ஜெபத்தை நம்ம அந்த இடத்துல வாசிக்கும் பொழுது, சேனைகளின் கர்த்தருக்காக வெகு பக்தி வைராகியமாயிருந்தேன், இஸ்ரவேல் புத்திரர் உம்முடைய உடன்படிக்கைகளை தள்ளிவிட்டார்கள், உம்முடைய பலிபீடங்களை இடித்து உம்முடைய தீர்க்கதரிசிகளை பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள், நான் ஒருவன் மாத்திரம் மீதியா இருக்கிறேன், என் பிராணனையும் வாங்க தேடுகிறார்கள் என்றான். அப்பொழுது அவர், நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில். அப்ப கர்த்தர் பேசுகிற அந்த மெல்லிய சத்தத்தின் மூலமாக ஆமென் எலியா கேட்ட பொழுது, ஆமென் எலியா 13ஆம் வசனம், தன் சால்வையினால் தன் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்து கெபியின் வாசலில் நின்றான். அப்பொழுது இதோ உனக்கு என்ன காரியம் என்கிற சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. அவன் மறுபடியுமாக அதற்கு அவன், சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்கு வெகு பக்தி வைராகியமாயிருந்தேன், இஸ்ரவேல் புத்திரர் உமது உடன்படிக்கையை தள்ளிவிட்டார்கள், உம்முடைய பலிபீடங்களையும் இடித்து உம்முடைய தீர்க்கதரிசிகளை பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள், நான் ஒருவன் மாத்திரம் மீதியாயிருக்கிறேன். அவர் இந்த வார்த்தையை, நான் ஒருவன் மாத்திரம் மீதியாயிருக்கிறேன், நான் ஒருவன் மாத்திரம் மீதியாயிருக்கிறேன், இந்த வார்த்தையை அவர் 3 முறை உச்சரிப்பதை பார்க்கலாம். 1 ராஜாக்களின் புஸ்தகத்திலும் கூட அந்த 18ஆம் அதிகாரத்தில் அவர் சொல்லும் பொழுது, 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அந்த இடங்களிலும் அவர் வார்த்தை சொல்லும் பொழுது, அப்பொழுது எலியா ஜனங்களை நோக்கி, கர்த்தரின் தீர்க்கதரிசிகளில் மீந்திருக்கிறவன் நான் ஒருவன். இந்த வார்த்தையை அவர் 3 முறை உச்சரிப்பதை, நான் ஒருவன் மாத்திரம், நான் ஒருவன் மாத்திரம் என்று உச்சரிக்கிறார்.
ஆமென். அந்த உச்சரித்த பின்பதாக கர்த்தர் பேசுகிற ஒரு காரியத்தை பாருங்க. அந்த 15ஆம் வசனம், நீ தமஸ்குவின் வழியாய் வனாந்திரத்திற்கு திரும்பி போய் ஆசகேலை சீரியாவின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி, பின்பு நிம்சியின் குமாரனாகிய யெகூவை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி, ஆபேல் மெகாலா ஊரானாகிய சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை உன் ஸ்தானத்தில் அபிஷேகம் பண்ணு. 2 ராஜாக்கள், அதன் பின்பதாக ஒரு தீர்க்கதரிசி. இந்த 3 பேரை அபிஷேகம் பண்ணும்படியாக கர்த்தர் எலியாவிடத்தில் சொல்லுகிறார். ஆமென். உனக்கு பின்பதாக, உனக்கு பின்பதாக சீரியாவின் மீது ஆசகேலை ராஜாவாய் அபிஷேகம் பண்ணி, நிம்சியின் குமாரனாகிய யெகூவை இஸ்ரவேலின் மேல் அபிஷேகம் பண்ணி, அதன் பின்பதாக உன் ஸ்தானத்தில் நீ யாரை அபிஷேகம் பண்ணு? சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை அபிஷேகம் பண்ணு. ஆமென். வந்திருக்கிற கர்த்தருடைய ஜனமே, ஆமென், சோர்ந்து போன எலியாவை கர்த்தர் எழுப்பினார். ஆமென். போஜன பலத்தின் மூலமாக 40 நாட்கள் இரவும் பகலும் அவர் ஓரேப் என்கிற இந்த தேவ பர்வதம் மட்டும் நடந்து வந்து கெபியில் போனார். ஆனாலும் கர்த்தர் அந்த ஊழியக்காரனை கொண்டு என்ன செய்ய வேண்டுமோ அந்த காரியத்தை கர்த்தர் செய்து முடித்தார். இந்த நாளிலும் கூட சோர்ந்து போய் அமர்ந்திருக்கிற கர்த்தருடைய ஜனமே, கர்த்தருடைய பிள்ளைகளே, ஊழியக்காரர்களே, ஊழியக்காரிகளே, கர்த்தர் உங்களையும் கூட எழும்பி பிரகாசிக்கும்படியாக கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஐயா, நானும் கூட யோவான் ஸ்நானகனைப் போல ஒரு எழும்பி பிரகாசிக்கிற, எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருக்கணும் ஐயா. பவுல் எழுதின வார்த்தையின்படி நான் மற்றவர்களுக்காக ஆமேன், ஒரு பானபலியாக நான் வார்க்கப்பட்டு போகிறேன் ஐயா. ஆமேன். அப்போ ஒரு ஊழியக்காரன், ஒரு ஊழியக்காரி சோர்வின் மத்தியில் பலருடைய வார்த்தைகளை கேட்டு கேட்டு நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். கர்த்தருடைய காரியம் ஐயா கிரியைகள் என்னுடைய ஊழியத்தில் வெளிப்படலை, சோர்ந்து போயிருக்கலாம். கர்த்தர் ஆமேன் ஆயிரம் ஆயிரமான வாக்குத்தத்தங்களை கொடுத்தார், அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறவில்லை. இல்லை, காலங்கள் உண்டு. ஆமேன். ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் பொறுமையாய் காத்திருக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொரு வார்த்தைகளையும் உங்கள் ஊழியத்தின் பாதைகளில் நிறைவேற்ற போதுமானவராய் இருக்கிறார். யாருக்கெல்லாம் நீங்க பாரத்தோடு ஜெபிக்கிறீர்களோ கர்த்தர் அவர்களை விடுவிப்பார். ஆமேன். நோயின் பிரச்சனையிலும் ஆமேன் கடன் பாரத்தினாலும் அநேக ஜனங்களுடைய சிறையிருப்புகள் திருப்பப்படும்படியாக ஜெபித்து கொண்டிருக்கலாம். நிச்சயமாய் கர்த்தர் அந்த ஜெபங்களை எல்லாம் கேட்டு பதில் கொடுப்பார். நீங்க சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கவனத்தை செலுத்துங்க. ஆமேன். மறுபடியுமாய் முழங்காலில் நின்று கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பாருங்க. ஆமேன். ஆண்டவரே, என்னை உயிர்ப்பியும், உம்முடைய வார்த்தையின் மூலமாய் என்னை உயிர்ப்பியும் ஐயா. உம்முடைய ஊழியக்காரனாகிய எலியாவை உயிர்ப்பித்தீரே, என்னையும் உயிர்ப்பியும் என்று சொல்லுங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களை உயிர்ப்பிப்பார். ஆமேன். உங்களுடைய ஊழியத்தின் பாதைகளை ஆமேன் கர்த்தர் எடுத்து நடத்துவார். அநேகம் ஆயிரம் ஜனங்களுக்கு புரோஜனம் உள்ள ஒரு பாத்திரமாய் கர்த்தர் நடத்துவார். எழும்பி பிரகாசி, ஆமேன், உன் ஒளி வந்தது. கர்த்தருடைய மகிமை ஆமேன் நிச்சயமாய் உங்களை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்ததாக இரண்டாவதாக ஆமேன் இன்னும் ஒரு சில காரியங்களை பார்த்து நாம் ஆமேன் கடந்து செல்லலாம்.